Welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா மோர் இயர்ஸாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு சீரியல் பற்றினா சூப்பரான அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இது எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே கெஸ்ஸிங்ஸ் இருக்கும். ஸோ இது எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து டப்புடில் ரொம்பவே பாப்புலராக சூப்பர் ஹிட்டாக ரன் ஆன நாகினி தான். எஸ், நாகினி சீசன் 6 தான் ஃபைனலாக வந்து எண்ட் பண்ணாங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து சீசன் 7க்காக நம்மளும் ஒரு 2 or 3 இயர்ஸாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை பற்றி எந்த வித அப்டேட்டுமே இல்லாமல் இருந்துச்சு. ஃபைனலாக நாகினி 7 பற்றின ஒரு அப்டேட் கிடச்சிது. அதாவது நவம்பர் 2 நாளைக்கு வந்து நாகினி 2வை பற்றின ஒரு ப்ரொமோ டெலிகாஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. So Nagini viewers and fans எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு சீசனையும் விடாமல் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க வியூவர்ஸ் சீசன் 7ல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் யாராக இருப்பாங்க அப்படின்ற கெஸிங்ஸும் நிறையாவே இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக வந்து நாளைக்கு அதை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன் அப்டேட் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி நிறையவே அப்டேட் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு வரையும் வெயிட் பண்ணலாம். ஸோ நீங்கள் நாகினியோட ஃபேன்ஸ் அப்படின்றத மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.